Please subscribe Sadhguru Sai Creations.
தலையிலிருந்து கால் வரைக்கும் ஏற்படக்கூடிய சகல விதமான நோய்களுக்கும், அதாவது பீனிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய சைனசைட்டிஸ், தலையில் நீர்க்கோத்தல் பிரச்சனை இருந்தாலும் இதை நம்ம பயன்படுத்தலாம். தொண்டையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது தொண்டை பகுதியில் பார்த்தோம்னா குரல் கம்மல், அதாவது குரல் வளையில் பிரச்சனை இருக்குது, அதிகமான தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது, தைராய்டு வீக்கம் இருக்குது, அதை நம்ம சரி செய்யணுன்னாலும் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். பைல்ஸ் இருக்குது, ஃபிஸ்டுலா இருக்குது, தலைமுடி உதிர்தல், கண் எரிச்சல், இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளை வந்து உடல் சூடு தணிவதற்கு இந்த தைலம் நமக்கு பயன்படுது. Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் Dr Nithya, Siddha physician. துளசி தைலம் இது வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது துளசி அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை எல்லார் வீடுகள்லையுமே பெரும்பாலும் இருக்கும். ஈஸியாக நம்ம வந்து வீட்டில் வச்சு வளர்க்கலாம். இதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் ஏகப்பட்டது. ஸோ நம்ம வீட்டுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வர்றதுக்கும், ஆக்சிஜன் லெவல் அதிகமாக கொடுக்கறதுக்கும், ஸோ டெய்லி ஒரு 3-4 இலைகளை நம்ம சாப்பிடும்போதே நம்ம உடலில் அபாரமான மாற்றங்கள், சக்திகள் நமக்கு உருவாகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இந்த துளசியில இருந்து ஒரு தைலம் ரெடி பண்ணி நம்ம யூஸ் பண்ணும்போது நிறைய மாற்றங்கள் நமக்கு கிடைக்குது. சித்தர்கள் சொன்ன அருமையான நிறைய பலனுள்ள தைலங்களில் இந்த துளசி தைலம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா தலையிலிருந்து கால் வரைக்கும் ஏற்படக்கூடிய சகல விதமான நோய்களுக்கும், அதாவது பீனிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய சைனசைட்டிஸ், தலையில் நீர்க்கோத்தல் பிரச்சனை இருந்தாலும் இதை நம்ம பயன்படுத்தலாம். தொண்டையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது தொண்டை பகுதியில் பார்த்தோம்னா குரல் கம்மல், அதாவது குரல் வளையில் பிரச்சனை இருக்குது, அதிகமான தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது, தைராய்டு வீக்கம் இருக்குது, அதை நம்ம சரி செய்யணுன்னாலும் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். நெஞ்சு பகுதியில் தீராத சளி தொந்தரவு இருக்குது, வீசிங் இருக்குது, அதாவது ப்ரீத்திங்கே எனக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க, கொஞ்சம் உள்ளே இழுக்கிறேன் அப்படியே வெளில விட்டுறேன், அந்த மாதிரி மூச்சு திணறல், மூச்சு சிரமம் இருக்குது அப்படின்னா அதை சரி செய்கிறதுக்கும் நமக்கு இந்த துளசி தைலம் பயன்படுது. அந்த மாதிரி தாங்க முடியாத உடல் சூடு, இன்றைய காலகட்டத்தில் இந்த உடல் சூடு தான் எல்லாருக்கும், எந்த கிளைமேட் இருந்தாலும் சரிங்க, எனக்கு எப்போவுமே பாடி ஹீட்டாக தான் இருக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க. பைல்ஸ் இருக்குது, ஃபிஸ்டுலா இருக்குது, தலைமுடி உதிர்தல், கண் எரிச்சல், இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளை வந்து உடல் சூடு தணிவதற்கு இந்த தைலம் நமக்கு பயன்படுது. அதே மாதிரி குதிகால் வாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இது வந்து என்னென்னா குதிகால ஹீல்ஸில் வந்து பெயின் இருக்கும்.
பிளான்டார் ஃபேஷியட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஃபேஷியாவில் இன்ஃப்ளமேஷன் ஏற்பட்டு குதிகாலில் அதிகமான வலி வீக்கம் இருந்தாலும் இந்த தைலத்தை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த தைலம் நம்ம எப்படின்னா ரொம்ப ஈஸியாக வீட்டிலே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். தலை முழுக்க செய்வதற்கு வாரம் ஒரு முறையாவது இந்த தைலத்தை பயன்படுத்தி நம்ம தலைக்கு குளிச்சுட்டு வரும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், முக்கியமாக பித்தம் தொடர்பாக வரக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு குணமாகுது. ஸோ இதற்கு என்னென்ன மூலிகைகள் தேவைன்னா துளசி கண்டிப்பாக வேணும். அதுவும் கருந்துளசியாக இருந்தால் இன்னும் நல்லது. இது கூட திருநீற்று பச்சிலை, இதுவுமே துளசியோட ஃபேமிலியிலே வரக்கூடியது தான். ஸோ நல்ல நறுமணம் இருக்கக்கூடியது. வீடுகளையும் நம்ம வந்து எளிமையாக வளர்க்கலாம். உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய முக்கியமான ஒரு தைல வகை தான் இந்த தைலம். இதுக்கு வந்து இந்த துளசி திருநீற்று பச்சிலை ரெண்டுமே நல்லா அரைச்சி நம்ம வந்து பேஸ்ட்டு மாதிரி எடுத்து வச்சுக்கணும். சாறு அதுலேருந்து எடுத்து அந்த இலைகளோட கற்கத்தையும் எடுத்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதனோட நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இதுலேயே ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பசுநெய் விட்டு கலந்து எடுத்து வச்சிடணும். ஸோ இது ஒரு 5-6 மணி நேரம் அந்த நெய்யோடையே இந்த ரெண்டு இலைகளும் சேர்ந்து அப்படியே நம்ம வச்சதுக்கப்புறம் சில மூலிகைகள் இதில் நம்ம சேர்க்கணும். என்னென்ன மூலிகைகள் இதில் நம்ம சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா சீரகம், முக்கியமாக இதுக்கு வந்து சீரகம் தேவைப்படுது, கருஞ்சீரகம் தேவை, கார்போக அரிசி, ஜடாமஞ்சில், வெட்டிவேர், விலாமிச்சி வேர், பரங்கிப்பட்டை, தக்கோலம், இந்த மூலிகைகள் எல்லாமே பவுடர் பண்ணி எடுத்துட்டு இதில் வந்து 1 லிட்டர் அளவுக்கு நல்லெண்ணெய். ஸோ ஏற்கனவே நம்ம வந்து துளசி திருநீற்று பச்சிலையை அரைச்சி நெய்யோடு கலந்து வச்சுருக்கோம். இதனோட இந்த மூலிகை பொடிகளையும் சேர்த்து நல்லெண்ணெயும் 1 லிட்டர் விட்டணும். ஸோ இது நல்லா நம்ம காய்ச்சும் போது இதனுடைய மனம் வந்து நமக்கு நல்லாவே தெரியும். துளசியும் திருநீற்று பச்சிலையும் நம்ம சேர்த்து செய்யும்பொழுது நல்லா வந்து ஒரு ஃப்ளேவர் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கப்புறம் இதை நல்லா பாயில் பண்ணிவிட்டு தைலம் ரெடியான பிறகு இதை வடிகட்டி எடுத்து வச்சிடணும். இந்த தைலம் எதற்காகனா நான் சொன்ன மாதிரி உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இதை பயன்படுத்தலாம். தலையில் வந்து ரொம்ப டேண்ட்ரஃப் இருக்குது, சின்ன சின்ன கட்டிகள் இருக்குனாலும் இதை பயன்படுத்தலாம். ரொம்ப தலைமுடி உதிர்தல் பிரச்சனை இருக்குது, ஏன்னா நிறைய பேருக்கு ட்ரையாக இருக்கும், ஸ்கேல்ப் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும், தலைமுடியும் ரொம்ப உதிர்ற மாதிரி இருக்கும், ரொம்ப ட்ரையாக இருக்குன்னா இதில் நம்ம நெய்யும் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா. ஸோ அதிகமான ட்ரைனஸ் இருக்கிறவங்களுக்கு இதை பயன்படுத்தலாம். சருமத்தில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனை, இதில் வந்து பரங்கிப்பட்டியும் ஒரு மூலிகையாக நம்ம சேர்த்துருக்குறோம், சடாமஞ்சில் இருக்குது. இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்த்து என்ன பண்ணுன்னா சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து ரொம்ப ட்ரைனஸ் இருக்கும், அதுவும் கோடை காலங்களில் ரொம்ப ட்ரைனஸ் இருந்துச்சுன்னா இந்த வறண்ட சருமம் நமக்கு சரியாகிறதுக்கு இந்த தைலத்தை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ குதிகால் பகுதியில் அதிகமான நமக்கு வந்து சூடு இருக்குது அப்படின்னா உஷ்ணம் இருக்கக்கூடிய சமயங்களில் இதை வந்து நம்ம அப்ளை பண்ணணும். ஸோ குதிகால் பகுதியில் உள்ளங்காலில் இதை நம்ம வந்து அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் இருக்கக்கூடிய சூடு நமக்கு தணிய ஆரம்பிக்குது. ஸோ கண் எரிச்சல், தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய குரல் கம்மல், நெஞ்சு பகுதியில் வந்து நல்ல சளி நிறைய பேருக்கு இருந்துச்சுன்னா இதை லேசாக சூடு பண்ணி கற்பூரம் கொஞ்சமாக இதில் வந்து தூள் பண்ணி சேர்த்துட்டு இரவு நேரத்தில் நிறைய பேருக்கு வீசிங் இருக்குன்னா இந்த தைலத்தை அப்போதைக்கு சூடு பண்ணிவிட்டு லேசாக கற்பூரத்தை பொடிச்சு இதில் போட்டு நெஞ்சு பகுதியில் முதுகு பகுதியெல்லாம் அப்ளை பண்ணும்பொழுது நெஞ்சு பகுதியில் இருக்கக்கூடிய சளி நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து ப்ரீத்திங் வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இதனால நமக்கு வந்து ஸ்டீராய்டோ இல்லை பஃப் எடுக்கிற கண்டிஷன் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் இளம் வயதில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு இந்த நுரையீரல் சம்மந்தப்பட்ட சுவாச பிரச்சனைகள் இருக்குது. அதை சரி செய்கிறதுக்கும் இது எல்லாமே இந்த தைலத்தை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ தொடர்ந்து இந்த தைலம் நம்ம உடலில் பல நோய்களுக்கு இதை நம்ம பயன்படுத்திட்டு வரும்பொழுது பக்க விளைவுகள் இல்லாமல் பல பிரச்சனைகளிலிருந்து நம்ம வெளியில் வர முடியும். ஸோ இந்த தைலம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.